Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ரோஸ் கொக்கி தாங்க செய்ய போகிறோம். இது அச்சு முறுக்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்து தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. இதே போல் இந்த கிறிஸ்மஸ்க்கு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். வாங்க இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கோங்க. இதோட கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இது கரெக்டான ரேஷியோ இருக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்திங்கனாக்கா இதோட கூட ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. வாசனைக்கோசரம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு சேர்த்துட்டு இப்போ இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இதில் பொடிச்ச சர்க்கரையை ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுங்க. முக்கால் கப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்டு, இல்லைன்னா அதிகமாக உங்களுக்கு தெரியுங்க. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் நல்லா திக்கான பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா கலந்து கொடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து கொடுங்க. இதே போல் நல்லா கலந்து கொடுங்க. உங்களுக்கு தேங்காய் பால் பத்தலைனாக்கா இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு ஸ்பூனை விட்டுட்டு நம்ம பார்த்தாக்கா உங்களுக்கு கரெக்டான அளவு தெரியும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை விட்டு பாருங்கள். மாவு இது போல் இருக்கணுங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா அச்சு முறுக்கு நல்லா வரும். இப்போ பார்த்திங்கனாக்கா நம்ம அச்சு முறுக்குவை செய்து எடுத்துக்கலாம். இப்போ நான் எண்ணெயில் ஆல்ரெடி இந்த அச்சு முறுக்கு அந்த அச்சுவை வச்சுருக்கேன். நல்லா சூடு பண்ணிவிட்டு இப்போ மாவோட கூட சேர்த்துருங்க. முக்கால் பாக அளவு மட்டும் சேருங்க. இப்போ அதிலே டிப் பண்ணிவிடுங்க மறுபடியும் எண்ணெயில். இப்போ ரோஸ் கொக்கிவை அதில் வெளில விட்டு எடுத்திங்கனாக்கா தானாகவே காய்ண்டு வந்துடும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ரோஸ் கொக்கி. இதே போல் எல்லாத்தையுமே நம்ம செய்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான செய்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான ரோஸ் கொக்கி ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப மொறு மொறுன்னு அட்டகாசமாக இருக்குங்க. இதே மெத்தடில் இந்த கிறிஸ்மஸ்க்கு நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. மிஸ் பண்ணாமல் ரோஸ் குக்கியை செய்து பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.